வணக்கம். ஏர்ஃபோர்ஸோட agniveer vayu Written Exam எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இதில் science group and other than science group இந்த ரெண்டு குரூப்புக்குமே எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் இந்த ஒரே வீடியோவில் நான் சொல்லி தந்துடுவேன். ஸோ இதில் மெயினாக எக்ஸாம் உங்களுக்கு எப்படி இருக்கும், எவ்வளோ மார்க் எடுத்தால் வேலை கிடைக்கும், என்னென்ன டாபிக்ஸ்லாம் முக்கியமாக கொஸ்டின் கேட்பாங்க, எந்த டாபிக்ஸ்லாம் நம்ம வெயிட்டேஜ் கொடுத்து படிக்கணும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். எக்ஸாம் பேட்டர்ன், இந்த எக்ஸாமில் கேட்கக்கூடிய டாபிக்ஸ் எல்லாமே லிஸ்ட் பண்ணி நான் உங்களுக்கு பிடிஎஃபாக கொடுத்துருக்கேன். இந்த பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணி நீங்கள் பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. எப்போல்லாம் agniveer vayu எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறீங்களோ அப்போல்லாம் இந்த பிரிண்ட் அவுட் உங்கள் கையில் இருக்கட்டும். இந்த எக்ஸாமுக்கு சரியான வழியில் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இந்த பிரிண்ட் அவுட் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த பிடிஎஃபை எப்படி டவுன்லோட் பண்ணுறது இந்த வீடியோ கடைசியில் சொல்லியிருக்கேன், அதை பார்த்து இந்த பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, ஃபஸ்ட்டு எக்ஸாம் பேட்டர்ன் பார்த்துருவோம். இதில் science group and other than science இந்த ரெண்டு குரூப்பும் உண்டு. ரெண்டு குரூப்புக்குமே வேறு வேறு சிலபஸ். இதில் சில பேர் ரெண்டு குரூப்புக்குமே அப்ளை பண்ணியிருப்பீங்க, science group and other than science. இந்த மாதிரி அப்ளை பண்ணவங்கலாம் ஏதாவது ஒரு குரூப்பை செலக்ட் பண்ணி அதை நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஏன்னா இதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான டைம், சிலபஸ் வேற வேறங்கிறப்போ அதுக்கே டைம் எடுக்கும். ஸோ அதனால ஏதாவது ஒரு குரூப்பை நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்க. இப்போ சயின்ஸ் குரூப்பில் உங்களுக்கு மூணு சப்ஜெக்ட் உண்டு. ஒன்று இங்கிலீஷ், அதில் இருபது மார்க் கேட்பாங்க. அடுத்து ஃபிசிக்ஸ், அதில் இருபத்தஞ்சு மார்க்கு. அடுத்து மேத்தமெட்டிக்ஸ், இதில் இருபத்தஞ்சு கொஸ்டின். ஸோ டோட்டலாக உங்களுக்கு எழுபது கொஸ்டின் சயின்ஸ் குரூப்பாக இருந்தீங்கன்னா அதுக்கு கொடுக்குற டைம் அறுபது நிமிஷத்தில் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணணும். அடுத்து அதர் தென் சயின்ஸ் குரூப்புக்கு ரெண்டே ரெண்டு சப்ஜெக்ட் தான். ஒன்று இங்கிலீஷ். இந்த இங்கிலீஷுங்கிறது science group and other than science ரெண்டு குரூப்புக்குமே காமன். இதில் கேட்குற அதே இருபது கொஸ்டின் தான் இதுலேயும் கேட்பாங்க. பட் இங்கே எங்கே உங்களுக்கு மாறுபடும்னு பார்த்தீங்கன்னா ராகாங்கிற பார்ட்டில் தான் டிஃப்ரென்ஸ் ஆகும். ஸோ ஒய் குரூப்பில் உங்களுக்கு ராகால முப்பது மார்க் கேட்பாங்க. ஸோ டோட்டலாக ஐம்பது மார்க்கு. அவங்க கொடுக்குற டைமிங் நாற்பத்தஞ்சு நிமிஷம். இங்கே டைமிங்கை நோட் பண்ணுங்க. எல்லா குரூப்புக்குமே உங்களுக்கு டைம் மேனேஜ்மெண்ட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு கொஸ்டினுக்கு ஒரு நிமிஷத்தை விட கம்மியான டைமில் தான் நீங்கள் ஆன்சர் பண்ணணும். ஓகே, இப்போ மார்க்கிங் பேட்டர்னை பார்த்துருவோம். இதில் உங்களுக்கு ஒரு மார்க் நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்கன்னா ஒரு மார்க் கொடுப்பாங்க. ஒரு கொஸ்டின் நீங்கள் தப்பாக ஆன்சர் பண்ணீங்கன்னா நெகட்டிவ் மார்க் உண்டு, zero point two five mark minus பண்ணுவாங்க. அதாவது ஒரு நாலு கொஸ்டின் தப்பு பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு மார்க் மைனஸ் ஆயிரும். அதனால தெரிஞ்ச கொஸ்டின் மட்டும் தான் இதில் அட்டன் பண்ணணும் நீங்கள், இல்லாட்டி மார்க் மைனஸில் போய்கிட்டே இருக்கும். இதே எனக்கு ஒரு கொஸ்டினும் தெரியலை அதை அப்படியே விட்டுட்டு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு மார்க்கும் கிடையாது, மைனஸும் பண்ண மாட்டாங்க, அதுக்கு ஜீரோ மார்க். ஓகே, இதில் இப்போ எவ்வளோ மார்க் எடுத்தால் வேலை கிடைக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். Male candidates and female candidates இவங்க ரெண்டு பேத்துக்குமே தனித்தனி கட் ஆஃப் வரும். இப்போ சயின்ஸ் குரூப் நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா மெயில் கேண்டிடேட்ஸாக இருந்தால் குறைஞ்சது நாற்பத்தி மூணு மார்க் மேலே நீங்கள் எடுக்கணும், எழுபது மார்க் நான் சொல்கிறது. இதே ஃபீமேல் கேண்டிடேட்ஸாக இருந்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு நாற்பது மார்க் மேலே எடுக்க பாருங்க எழுபது மார்க்குக்கு. அதர் தென் சயின்ஸ் குரூப்புக்கு நீங்கள் மெயில் கேண்டிடேட்டாக இருந்தீங்கன்னா குறைஞ்சது நாற்பத்தி ரெண்டு மார்க் மேலே எடுக்க பாருங்க, ஐம்பது மார்க் நான் சொல்கிறது. ஃபீமேல் கேண்டிடேட்ஸ் நீங்கள் நாற்பத்தோரு மார்க் மேலே எடுக்கணும் குறைஞ்சது ஐம்பது மார்க்குக்கு. நான் சொன்ன இந்த மார்க் மேலே நீங்கள் எடுத்துட்டீங்கனாலே உங்களுக்கு இதில் வேலை உறுதிப்படுத்தப்படும். என்னதான் இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு நல்ல மார்க்கை எடுக்க பாருங்க. ஏன்னா இதில் கட் ஆஃப்ங்கிறது ஒவ்வொரு வருஷம் கூடும் கம்மியாகும். அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேகன்சி போட்டிருக்காங்கிறத பொறுத்து, உங்கள் கூட எவ்வளோ பேர் எழுதுறாங்க, எவ்வளோ போட்டி இருக்குது, கொஸ்டினோட லெவல் எப்படி இருக்குது, செலெக்ஷன் ப்ராசஸ் எவ்வளோ கடினத்தன்மையில் இருக்குங்கிறத பொறுத்து தான் கட் ஆஃப்ங்கிறது கூடும் குறையும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ மார்க் உங்களால் எடுக்க முடியுமோ அதை எடுத்துருங்க.
உங்களுக்கு இந்த எக்ஸாம் படிக்கிறதுக்கு ஏதாவது கைடன்ஸ் தேவைப்பட்டதுன்னா நம்மளுடைய ஆல் இன் ஒன் கோர்ஸ்லேயே இந்த அக்னிவீர் வாயு எக்ஸாமுக்கு எல்லா சிலபஸையும் டாபிக்ஸையும் கவர் பண்ணி இதில் வீடியோஸாக கொடுத்துருக்கோம். இதில் உள்ளது மட்டும் இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணாலே போதும், உங்களுக்கு ஃபுல் சிலபஸும் கவர் ஆயிரும். அது கூடவே உங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு அக்னிவீர் வாயு ஸ்டடி மெட்டீரியலும் இதில் கொடுத்துருக்கோம். இந்த கோர்ஸ் உங்களுக்கு லைஃப் டைம் வேலிடிட்டியோட கிடைக்குது. நீங்கள் ஒன் டைம் ஃபீஸ் பே பண்ணாலே போதும். இந்த கோர்ஸோட ஃபீஸ் ஃபைவ் ஹண்ட்ரட். கோர்ஸோட டீட்டெயில் நான் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்காக கொடுத்துருக்கேன், அதில் போயிட்டு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. கோர்ஸில் ஜாயின் பண்ணி படிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கோர்ஸ் டீட்டெயில் எல்லாமே அனுப்பி விட்ருவாங்க. டீட்டெயில் பார்த்துட்டு ஜாயின் பண்ணிட்டு உடனே நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம சிலபஸ் அனாலிசிஸ் என்னென்ன டாபிக்ஸ்லாம் படிக்கணும்னு பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு இங்கிலீஷ் சப்ஜெக்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஏன்னா இந்த ஒரு சப்ஜெக்ட் தான் Group X and Group Y இந்த ரெண்டு குரூப்புக்குமே காமனாக உள்ள சப்ஜெக்ட். இதில் உங்களுக்கு இருபது மார்க் கொஸ்டின் கேட்பாங்க. நீங்கள் இந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா இங்கிலீஷ் சப்ஜெக்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியான சப்ஜெக்ட். மற்ற சப்ஜெக்டை கம்பேர் பண்ணும்போது இதில் தான் உங்களுக்கு சிலபஸும் கம்மி, மார்க்கும் அதிகமாக கேட்காங்க. ஸோ இங்கிலீஷை பொறுத்தவரை இதில் மூணு பகுதியாக பிரித்து கேட்பாங்க. ஒன்று ரீடிங்கு, இன்னொன்று கிராமர் பகுதி, இன்னொன்று ஒக்காப்ஸு ஒக்காபுலரி. இதில் ரீடிங் பகுதி உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதில் இங்கிலீஷ் காம்ப்ரஹென்ஷன், ஜம்பிள் சென்டென்ஸு இந்த மாதிரி எல்லாமே ரீடிங்கில் வந்துடும், ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். பட் ரொம்ப கஷ்டமாக இருக்கிற பகுதின்னு பார்த்தீங்கன்னா கிராமர் தான். Tenses, subject verb agreement, active voice, passive voice, degrees of comparison. So இதெல்லாம் கொஞ்சம் நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணி படிங்க. அடுத்து மூணாவது வொக்கபுலரி. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு synonyms, antonyms, one word substitution, idioms and phrases இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் கேட்பாங்க. இதில் நீங்கள் இருபதுக்கு இருபது மார்க் ஃபுல் மார்க்கே எடுக்கலாம், சரிங்களா? நீங்கள் இதில் இருபதுக்கு இருபது மார்க் எடுத்துட்டீங்கனாலே உங்களுக்கு வேலை முக்கால்வாசி கன்ஃபார்ம் ஆகிட்டுன்னு அர்த்தம். மீதி உள்ள சப்ஜெக்டில் நீங்கள் மீதம் உள்ள மார்க் எடுத்தாலே போதும். அடுத்து ஃபிசிக்ஸ் சப்ஜெக்ட், இது எக்ஸ் குரூப்புக்கு மட்டும் தான் கேட்பாங்க, சயின்ஸ் குரூப்புக்கு மட்டும் தான் வரும். இதே மூணு பகுதியாக பிரிச்சிருவாங்க. ஒன்று பேசிக் ஃபிசிக்ஸு, பேசிக் கான்செப்ட்டு, அடுத்து ஃபார்முலை மட்டும் தெரிஞ்சதுன்னா அதுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணலாம், அப்படி ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. அடுத்து டெரிவேஷன். ஸோ இந்த மூணு பகுதியாக தான் கேட்பாங்க. இதில் இருக்கிறது ரொம்ப ஈஸின்னு பார்த்தீங்கன்னா பே பேசிக் ஃபிசிக்ஸ் கான்செப்ட்ஸ். இதுலேருந்தே உங்களுக்கு பத்து கொஸ்டின் கேட்டுருவாங்க. அதனால் இதில் பேசிக் ஃபிசிக்ஸ் கான்செப்ட்ஸை கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிங்க, பத்து மார்க் நீங்கள் ஸ்கோர் பண்ணலாம். அடுத்து ஃபார்முலா, நிறைய ஃபார்முலா தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா அதுலேருந்து மீதி உள்ள இந்த டெரிவேஷன் அண்ட் ஃபார்முலா சேர்த்து ஒரு பதினஞ்சு மார்க் உங்களுக்கு வரும். ஸோ மீதமுள்ள மார்க்கில் இதில் நீங்கள் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். ஸோ இந்த டாபிக்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கேன். இது எல்லாமே பிடிஎஃபாக நீங்கள் கடைசி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அடுத்து மேத்தமெட்டிக்ஸ் சப்ஜெக்ட்டு, இதுவும் சயின்ஸ் குரூப்புக்கு மட்டும்தான் வரும். ஸோ இதில் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணிலாம் நீங்கள் படிக்க தேவையில்ல. சில டாபிக்ஸ்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும், அதெல்லாம் செலக்ட் பண்ணி படிங்க. சயின்ஸ் குரூப் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா முக்கியமாக இங்கிலீஷ் அண்ட் ஃபிசிக்ஸ் இந்த ரெண்டு சப்ஜெக்ட்டும் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இதில் statistics, probability, limit and continuity, matrices and determinants இதெல்லாமே ரொம்ப ஈஸியாக நீங்கள் படிச்சுட்டு போயிடலாம். அப்போது மேத்தமேட்டிக்ஸ் மட்டும் இப்படி செலக்டிவாக ஒரு டாப்பிக்கை சூஸ் பண்ணி படிங்க. அப்போ தான் இருக்கிற டைமில் உங்களால் ஃபுல் சிலபஸையும் கவர் பண்ண முடியும், எக்ஸாம்லேயே ஒரு நல்ல மார்க் எடுக்க முடியும். ஏன்னா டைமிங்கிறது ரொம்ப கம்மியான டைமிங் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ இதில் உட்காந்து நீங்கள் சம்ஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு டைமிங்கிறது ரொம்ப வேஸ்ட் ஆயிரும். முடிஞ்ச அளவுக்கு இங்கிலீஷ்லேயும் ஃபிசிக்ஸ்லேயும் நல்ல மார்க் எடுத்துட்டு மேத்தமெட்டிக்ஸில் மீதமுள்ள நான் சொன்ன மார்க் எடுக்க பாருங்க. அடுத்து ராகா சப்ஜெக்ட்டு, இது அதர் தன் சயின்ஸ் குரூப்புக்கு மட்டும்தான், ஒய் குரூப்புக்கு மட்டும்தான் வரும். இதில் டோட்டலாக முப்பது மார்க் கேட்பாங்க.
இந்த ராகாவை எப்படி பிரிப்பாங்கன்னா மூணு சப்ஜெக்டை பிரிப்பாங்க. R for reasoning, A for aptitude, G A for general awareness. இதில் உங்களுக்கு ரீசனிங்லேருந்து பதினஞ்சு மார்க் கேட்டுருவாங்க. இதில் நீங்கள் பதினஞ்சுக்கு பதினஞ்சு ஃபுல் மார்க்கே எடுக்கலாம், சரிங்களா? இதில் ஃபுல்லாக உள்ள இந்த எல்லா டாபிக்ஸையும் நீங்கள் கவர் பண்ணிடுங்க. கண்டிப்பாக இதில் நீங்கள் ஃபுல் மார்க் எடுக்கணும். எடுத்தால் தான் மற்ற சப்ஜெக்டில் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். So other than science group prepare பண்ணுறவங்க ஃபஸ்ட்டு இங்கிலீஷை ஃபுல்லாக கவர் பண்ணுங்கள். அதில் இருபதுக்கு இருபது மார்க் எடுக்கிற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. அடுத்து ரீசனிங் போங்க, அதில் பதினஞ்சுக்கு பதினஞ்சு மார்க் எடுத்துக்கோங்க. அடுத்து ஆப்டிடியூட் போங்க. ஆப்டிடியூட்லேருந்து உங்களுக்கு எட்டு கொஸ்டின் கேட்பாங்க. இதுலேயும் நீங்கள் ஃபுல் மார்க் எடுக்கலாம், எட்டுக்கு எட்டு மார்க்கே எடுக்கலாம். சில நேரம் கொஸ்டின் டஃப்பாக இருந்ததுன்னா நீங்கள் ஒரு ரெண்டு ரெண்டு மார்க் கிட்ட விடலாம். ஒரு எட்டுக்கு ஆறு மார்க் எடுக்கிற மாதிரி வச்சுக்கோங்க குறைஞ்சது. ஸோ இதில் அவங்க ஏர்ஃபோர்ஸில் கொடுத்துருக்க சிலபஸ்ன்னு பார்த்தீங்கன்னா டைம் அண்ட் ஒர்க் அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கே விட்டுருப்பாங்க. பட் அதுலேருந்து அடிக்கடி வருஷம் வருஷம் கொஸ்டின் கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ அதையும் சேர்த்து நீங்கள் படிக்கணும். அதுக்கு தான் நான் இதில் சொல்லியிருப்பேன், நான் கொடுக்குற அந்த டாபிக்ஸை கொஞ்சம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. அடுத்து ஃபைனலாக ஜென்ரல் நாலேஜ் வாங்க. ஜென்ரல் நாலேஜில் உங்களுக்கு ஏழு மார்க் கேட்பாங்க. ஸோ இந்த ஏழு மார்க்காக ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணாதீங்க. இதில் உங்களால் ஃபுல் மார்க் எடுக்க முடியாது. ஏன்னா கொஸ்டின் கொஞ்சம் அங்கங்கேருந்து எடுக்க தான் செய்வாங்க, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இதில் முக்கியமாக கரண்ட் அஃபேர்ஸ் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி படிங்க. அதுக்கப்புறம் ஸ்டாட்டிக் ஜிகே கொஞ்சம் அதிகமாக கேட்பாங்க. அடுத்து சயின்ஸ் சப்ஜெக்ட்லேருந்து எப்படியும் கொஸ்டின்ஸ் கேட்டுருவாங்க. அடுத்து மீதி உள்ள டாபிக்ஸ்லாம் இருக்கிற டைமில் கொஞ்சம் கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. பட் ரொம்ப இதில் போயிட்டு மூழ்கிடாதீங்க, ஏன்னா ஏழு மார்க் தான் வரும். அதனால தான் நான் முதலே சொன்னேன், மீதி உள்ள சப்ஜெக்ட்லாம் நீங்கள் ஃபுல் மார்க் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த ஜென்ரல் நாலேஜை பற்றி கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா இதில் எப்படி கொஸ்டின் வரும், உங்களுக்கு ஃபுல் மார்க் எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பட் இதில் ரீசனிங்கும் ஆப்டிடியூடும் இங்கிலீஷும் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி எடுத்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ஃபுல் மார்க் எடுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணாலே நான் சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு கட் ஆஃப் மார்க் வந்துடும். அடுத்து நிறைய பேர் கேட்பாங்க, இந்த ஏர்ஃபோர்ஸ் எக்ஸாமுக்கு நான் என்ன புக்கு ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ இதில் நம்மளுடைய கோர்ஸை பார்த்து வீடியோஸை படிங்க, அதுவே உங்களுக்கு போதும். அதுக்கப்புறம் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு புக்குன்னு பார்த்தீங்கன்னா அதுலேயே நான் உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் கொடுத்துருப்பேன். அதில் உள்ளதை மட்டும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணாலே போதும், உங்களுக்கு ஃபுல் சிலபஸும் நீங்கள் இருக்கிற டைமில் ஃபுல்லாகவே கவர் பண்ணிடலாம். ஓகே, இப்போ சிலபஸ் பிடிஎஃப் எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜஸ்ட் எக்ஸ்ஒய் அப்படின்னு மட்டும் நீங்கள் டைப் பண்ணி அனுப்புங்க. அதை பார்த்துட்டு உங்களுக்கு இந்த சிலபஸ் பிடிஎஃப்பை உங்களுக்கு அனுப்பி விட்ருவாங்க. அதை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இந்த நம்பரை நீங்கள் சேவ் பண்ணணும்னு கூட தேவையில்லை. இந்த வாட்ஸ்அப்போட லிங்க்கே நான் கீழே கொடுத்துருக்கேன். அதை ஜஸ்ட் கிளிக் பண்ணாலே இந்த வாட்ஸ்அப் நம்பர் சேட்டுக்கு போயிடும். அதில் போயிட்டு ஜஸ்ட் எக்ஸ்ஒய் அப்படின்னு மட்டும் நீங்கள் டைப் பண்ணி அனுப்புங்க. அக்னிவீர் வாயுக்கான சிலபஸ் பிடிஎஃப் உங்களுக்கு வந்துடும். இந்த எக்ஸாம் சம்மந்தமாக உங்களுக்கு எந்த ஒரு டவுட்ஸ் இருந்தாலும் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். இந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு எந்த ஒரு பயமும் தேவையில்லை. இப்போ இருக்கிற டைமில் நீங்கள் சரியான முறையில் ப்ரிப்பேர் பண்ணீங்கனாலே கண்டிப்பாக உங்களால் இந்த கட் ஆஃபை கிளியர் பண்ண முடியும். ஸோ இப்போ இருந்தே எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள்.